வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக காவல்துறையினர் இந்த பல்வேறு இடங்களில் வந்து வாகன சோதனை என்ற பெயரில் வந்து நின்று கொண்டு வருபவர்களை வந்து அச்சுறுத்தி மிரட்டி பணம் பறிப்பும் ஒரு நிகழ்வு நடைபெற்று வருவதாகவும், மேலும் அப்போது அதை வந்து அனைத்து ஆவணங்களும் வந்து சரியாக இருக்கக்கூடிய நிலையிலும் அந்த வாகனம் ஓட்டுபவர் லைசன்ஸ் பெற்று முறைப்படி சட்ட ரீதியான ஆவணங்களை வைத்திருந்த போதிலும் அவர் ஹெல்மெட் அணிந்திருந்த போதிலும் அவரிடமும் வந்து பணம் பறித்து வருவதாகவும், அவ்வாறு பணம் தர மறுக்கும் நபர்களை வந்து திட்டுவதாகவும் தாக்குவதாகவும் பல்வேறு விதமான செய்திகள் இன்றைக்கு வந்து தொலைக்காட்சி செய்திகள்லையும் ஊடக செய்திகள்லையும் வலைதளங்கள்லையும் வந்த வண்ணம் இருக்கிறது. இது வந்து காவல்துறையினுடைய அதிகார எதேச்சதிகார போக்கை வந்து காட்டுவதாக இருக்கிறது. அதிகார துஷ்பிரயோகத்தையும் மனித உரிமை மீறலையும் அரங்கேற்றி வருவதாக தெரிய வருகிறது. இது வந்து ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு விரோத போக்கான நிகழ்வு, சட்ட விரோத போக்கு என்று தெரிய வருகிறது. அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மதுரை பகுதியைச் சார்ந்த ஒரு நபர் அங்கே வந்து அந்த மதுரை பேருந்து நிலையம் அந்த பக்கமாக வந்து சென்றிருக்கிறார். அவர் வந்து தினக்கூலி தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அவரது வந்து சம்பளத்தை வந்து வாங்கி கொண்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வாங்கி கொண்டு அவர் வந்து வாகனத்திற்கு நூறு ரூபாய் வந்து பெட்ரோல் போட்டுவிட்டு மீதி ஆயிரத்தி நானூறு ரூபாயை வந்து தனது பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு இந்த மதுரை பேருந்து நிலையம் அருகில் சென்று கொண்டிருந்த போது அங்கே சில போலீசார் வந்து வாகன சோதனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது. அப்போது இவரை மறித்து வாகன சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர் வந்து அனைத்து விதமான சட்ட ரீதியான ஆவணங்களை அனைத்தும் வைத்திருக்கிறார். ஆர்சி புக் வச்சிருக்காரு, இன்சூரன்ஸ் வச்சிருக்காரு, லைசன்ஸ் வச்சிருக்கிறார், இன்னும் சொல்லப்போனால் ஹெல்மெட் அணிந்திருக்கிறார். இப்படியான சூழ்நிலை வந்து இருக்கின்ற பொழுது அவரிடமும் வந்து லஞ்சம் கேட்டிருக்கிறார்கள். அதாவது ஆயிரம் ரூபாய் பணம் கட்ட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னிடம் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கிறது, நான் ஏன் வந்து பணம் கட்ட வேண்டும் என்று இவர் கேட்டதற்கு அங்கே இருந்த அதிகாரிகள், அந்த காவலர்கள் இவரை தகாத வார்த்தையால் திட்டி தாக்கியதாக தெரிய வருகிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறலாக கருதப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட நபர், அதாவது அதற்கு பின்பு அந்த காவலர்கள் இவரது பையில் கையை விட்டு அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாயையும் பறித்து கொண்டதாக தெரிய வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட அந்த நபர் வந்து மனித உரிமை ஆணையத்தில் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னில் வழக்கு தாக்கல் செய்து வழக்கை விசாரித்த மனித உரிமை ஆணையம் அந்த காவல்துறையினருடைய மனித உரிமை மீறலுக்காக அந்த மனித உரிமை மீறல் நடந்துள்ளதை உறுதி செய்து அந்த காவல்துறையினர் வந்து இருபதாயிரம் ரூபாய், அதாவது அவர்கள் சார்பாக தமிழக அரசு வந்து இருபதாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து நஷ்டஈடு தொகை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது.
இதனை அடுத்து அந்த தொகை வந்து அவருக்கு இந்த உத்தரவின்படி கொடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் அவர் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த வழக்கை விசாரித்த மதுரை கிளை உயர்நீதிமன்றம் உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய வங்கி கணக்குகளை பெற்று அந்த வங்கி கணக்கில் அவருக்கு வந்து இந்த தொகையை வந்து செலுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து வழக்கை முடித்து வைத்தது. இதை எதற்காக நாம் கோடிட்டு காட்டுகிறோம் என்றால், பொதுவாக காவல்துறையினர் இன்று பல்வேறு இடங்களிலே வந்து நின்று கொண்டு, அதாவது பொதுவாக ஆவணங்கள் இல்லாத நபர்களை வந்து பரிசோதித்து தெரிந்து கொள்ளலாம். அவர்களிடம் என்ன ஃபைன் வந்து வசூலிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதோ அதை வந்து வசூலித்து கொள்ளலாம். ஆனால் அனைத்து ஆவணங்களும் சட்ட ரீதியான ஆவணங்களும் வைத்திருந்தும் ஹெல்மெட் அணிந்திருந்தும் சரியாக இருக்கக்கூடிய நபர்களை வந்து உடனடியாக அனுப்பிவிட வேண்டும் சரிபார்த்து விட்டு. இதுதான் வந்து ஒரு போலீசாருடைய ஒரு சமூக கடமை, சட்ட கடமையாக இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் வந்து அனைவரிடமும் வலுக்கட்டாயமாக பணம் வசூலிக்க வேண்டும் என்ற எண்ண போக்கு வந்து சட்டவிரோதமானது. அதை வந்து தர மறுக்கின்ற நபர்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்துவது அநீதியாகவும் சட்டவிரோதம் மற்றும் மனித உரிமை மீறலாக கருதப்படுகிறது. பொதுவாக இந்த காணொலி எதற்காக பதிவிடுகிறோம் என்றால், சமூகத்திலே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. காரணம், சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதாலும் சட்டத்தின் அடிப்படை விதிகளை மக்கள் தெரிந்திருக்க வேண்டும். பொதுவாக எனக்கு சட்டம் தெரியாததனால் நான் வந்து இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்ற கருத்தை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது, அவர்களை குற்றமற்றவர் என்று விடுவித்து விடாது என்பதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு இதில் கூறப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு வந்து சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்களோ அல்லது வீடியோக்களையோ நாங்கள் பதிவு செய்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.